திருக்குறள் என்பது எல்லாவற்றையும் உள்ளடக்கிய பண்டைய ஞானப் பெட்டகம். அதைப் பற்றி நீங்கள் எவ்வளவு அதிகமாகத் தெரிந்து கொள்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக உங்கள் வாழ்க்கை ஒளிரும்.
இன்றைய குறள் அதிகாரம் இரண்டு, வான்சிறப்பு, குறள் எண் பதினெட்டு. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசனின் அறிவு கருவூலமான திருக்குறளின் பதினெட்டாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இது மழையின்மையால் உலகத்தில் நடக்கும் வழிபாட்டு சடங்குகளும் நின்று போகும் என்பதன் மூலம் மழையே அனைத்துச் செயல்களின் அடிப்படை ஆதாரம் என்பதை விளக்குகிறது.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. வானம் மழை வறண்டு போய் மழை பெய்யாமல் விடுமானால் இவ்வுலகத்தில் ஈண்டு வாழும் மக்களால் தானியங்கள் நீர் ஆகியவை இல்லாமல் வானத்திலுள்ள தேவர்களுக்கும் வானோர்க்கும் சிறப்புடைய திருவிழாக்களும் சிறப்பொடு நாள்தோறும் நடைபெறும் பூசனை வழிபாடுகளும் நடைபெற முடியாமல் போகும், செல்லாது.
மழையே அறத்தை நிலைநிறுத்தவும் தெய்வங்களை போற்றவும் அடிப்படை தேவையாக உள்ளது. மழை இல்லாவிட்டால் தெய்வ வழிபாடும் நின்று போகும். வானம் வறண்டு மழை பெய்யாமல் போனால் இவ்வுலகில் தேவர்களுக்காக நடத்தப்படும் திருவிழாக்களும் பூசணி வழிபாடுகளும் நடைபெற முடியாமல் போகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம்.